இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/10/2025 ஐப்பசி 8 அக்டோபர் சனிக்கிழமை. இன்று சதுர்த்தி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் சினம், மிதுனம் அன்பு, கடகம் போட்டி, சிம்மம் ஜெயம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் இன்பம், தனுசு திறமை, மகரம் பெருமை, கும்பம் மகிழ்ச்சி, மீனம் எதிர்ப்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.